thiruparankundram விவகாரம் குறித்து ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் வெளியிட்ட எக்ஸ் தள பதிவில், முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளுள் முதல் வீடே திருப்பரங்குன்றம் தான். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்றுவது என்பது இந்துக்களின் பாரம்பரிய வழக்கமாகும். ஆனால் தங்களின் நம்பிக்கையையும் சடங்குகளையும் செய்வதற்கு கூட நீதிமன்றத்தை நாட வேண்டிய நிலை இந்துக்களுக்கு ஏற்பட்டுள்ளது சோகமானதாகும், முரணானதாகும். சட்ட போராட்டத்தில் வென்ற பிறகும் சொந்த நாட்டில் சொந்த இடத்தில் தங்களது எளிய அமைதியான சடங்குகளை கூட இந்து பக்தர்களால் செய்ய முடியவில்லை. உண்மையிலேயே அவர்களுக்கு அரசமைப்பு சாசன நீதி கிடைத்துள்ளதா? பாரதத்தில் உள்ள இந்துக்கள் அனைவரும் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். கசப்பான உண்மை இதுதான். தீபத்தூணில் தீபமேற்ற நமக்கு உரிமை உள்ளது என்பதை மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உறுதி செய்துள்ளது. முதலில் தனி நீதிபதி மூலமாகவும் பின்னர் இரு நீதிபதிகள் அமர்வு மூலமாகவும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. சட்ட ரீதியாக நாம் வெற்றி பெற்று விட்டோம். இருந்தும் நாம் விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று நிர்பந்திக்கப்படுகிறோம். எந்த சமய விழாக்களையேனும் ஒரு வாரம் தள்ளி போட முடியுமா என்று பவன் கல்யாண் கேள்வி எழுப்பியுள்ளார்.